குருவின் மேன்மை. யதாவத் என்றால் சொல்லிக் கொடுப்பது. அப்பா முழு சொத்தையும் பிள்ளைக்கு எழுதி வைக்கின்ற மாதிரி ஆச்சாரியன் தனக்கு தெரிந்த வித்தியை முழுவதையும் சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் யதாவத் என்பது. இரண்டு பிள்ளைகள் இருந்துவிட்டால் அப்பா ஒவ்வொருத்தனுக்கும் முழு சொத்தை எழுதி வைக்க முடியாது. ஆனால் குருவோ எத்தனை சிஷ்யர்கள் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் பூர்ணமான வித்யாபியாசம் பண்ணி வைக்க முடியும். இது வித்யையின் அறிவின் விசேஷம். எத்தனை பங்கு போட்டாலும் குறையாத ஸ்ரீ அது. சிஷ்யனிடம் பரம பிரேமையும் அவனுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதில் முழு ஈடுபாடும், தனக்கு தெரிந்த வித்தியை தன்னோடு போகாமல் நாலு பேரிடம் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக அந்த வித்யையிடமே பக்தி பிரேமைகளும் இருந்தாலொழிய இப்படி பூரணமாக கற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் உபனிஷத்துக்களை பார்த்தால் ஏதோ ரொம்ப சொல்பமான விலக்கு தவிர அந்த காலத்தில் அத்தனை ஆச்சாரியார்களுமே தாங்கள் கற்றறிந்த வித்தையை பூரணமாகவே சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார்கள் என்று தெரிகின்றது. அத்தனை கர்வியாக இருந்த சுவேதகேது கூட அப்பா கேட்ட சமாச்சாரம் தனக்கு தெரியவில்லை என்கின்ற பொழுது தன்னுடைய குருமார் அதை உபதேசிக்கவில்லை என்று சொல்லி கூடவே அவர்களுக்கும் விஷயம் தெரியாது போல் இருக்கிறது, தெரிந்திருந்தால் எனக்கு சொல்லித்தராமல் இருந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்கின்றான். அது ஒன்றே போதும். பிரச்சோபனிஷத்தில் முடிவில் சிஷ்யர்கள் ஆச்சாரியாரை பார்த்து, அவித்யின் அக்கறையில் எங்களை சேர்த்தது நீங்கள்தான் எங்களுடைய அப்பா என்று வருவதாக சொல்கிறார். ஆறு பேர் சிஷ்யர்களாக அதில் புறப்படுகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்களே குருஸ்தானம் வகிக்கும் யோக்கியதை பெற்றவர்கள். அவர்கள் சுகேசர், சத்தியகாமர், கார்க்கியர், கௌசல்யர், பார்க்கவர், கபந்தி என்று ஆறு பேர். அவர்களும் பிரம்ம வித்தையில் இன்னும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருந்தன. தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசையும் பட்டார்கள். அதற்காக ஆறு பேரும் பகவந்தர் என்று உபனிஷத்தை சிறப்பித்து சொல்லும் மகர்ஷி பிப்லதாரரை ஆச்சாரியாராக வரித்து உபகாரமாக, அதாவது அவருக்கு குரு காணிக்கையாக சமித்தை எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்றதாக வருகின்றது. சமித்து என்றால் வெறும் சுள்ளிதான். ஹோமத்தில் போட உபயோகமாகின்ற சுள்ளி. வெறும் சுள்ளி என்று சொல்லதே பெரிய தட்சிணையாக அந்த கால ரிஷி குருமார்கள் நினைத்தார்கள். அத்தனை எளிமையானவர்கள் அவர்கள். அதிலே வஸ்துவை விட வஸ்துவை தருகின்றவரின் மகோன்னபாவத்தை மதிக்கத் தெரிந்த பண்பும் நமக்கு புரிகின்றது. Thanks for வாட்சிங். Please subscribe.